Hi hello guys, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேமிலியாக எல்லாரும் சேர்ந்து குலசேகரப்பட்டினத்துக்கு போக போகிறோம். குலசேகரப்பட்டினத்தில் உள்ள முத்தாரம்மனை போய் தரிசிக்க தான் போக போகிறோம். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சி, நம்ம வீடியோஸ் பிடிச்சிருச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கோவில் போகணும் அப்படிங்கிறதுனால காலையிலே எழுந்திரிச்சி எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டேன். பாப்பாவுக்கு வந்து ஃபுட்டு எல்லாமே ரெடி பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவளுக்கும் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு நான், பாப்பா, அப்புறம் என் ஹஸ்பண்ட், அப்புறமா அம்மா எல்லோரும் சேர்ந்து கிளம்பிட்டோம். அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கும் நாங்கள் பஸ்ஸில் தான் இன்றைக்கி போகணும் அப்படின்னு பிளான் வச்சுருந்தோம். சரின்னு சொல்லிட்டு காலையிலே எழுந்திரிச்சி பஸ்ஸுக்கும் கிளம்பி போயாச்சு. இது வந்து நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டு தான், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஏரல் பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டில் வந்து இப்போ வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த பஞ்சாயத்து போட்டு எல்லாமே கொஞ்சம் இடத்துலேருந்து இடம் மாறி இருக்குது. அதனால வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி கோலத்தில் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு இருக்கிற பஸ் ஸ்டாண்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து மறுபடியும் எடுத்து கட்டிகிட்ருக்காங்க, அதனால் இப்படி இருக்குது. நம்ம பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொல்லுங்கள். நாங்களும் இப்படி ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். டைமிங்க்கு தான் பஸ் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த டைமில் வந்து கரெக்டாக பஸ் வந்துருச்சு. பஸ்ஸு ஃப்ரீ பஸ் வந்துச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஏறிட்டு நம்மளும் ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் ஆயிடுச்சோம். நம்ம ஏரியாவில் வந்து அதிகமாக வந்து வாழை தான் இருக்கும் அதிகமாக. நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாழை மரம், வாழை இலை எல்லாமே அதிகம் உற்பத்தி பண்ணுற இடம் நம்ம ஏரியாவும் கூட. அதனால் அப்படியே பார்த்துட்டே நம்ம வியூவை பார்த்துட்டே அப்படியே போக ஆரம்பிச்சிட்டோம். ஒரு வழியாக திருச்செந்தூர் போயிட்டு அங்கேருந்து குலசேகரப்பட்டினத்துக்கு இன்னொரு பஸ்ஸில் மாறணும். சரி அப்படின்னு சொல்லிட்டு திருச்செந்தூருக்கு ஒரு வழியாக வந்துட்டோம் ட்ராவல் பண்ணிவிட்டு. நம்ம வீட்டிலேருந்து திருச்செந்தூருக்கு எவ்வளோ தூரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகும். அதுலேருந்து அகைன் மறுபடியும் குலசைக்கு வந்து நம்ம வந்து பஸ் ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் திருச்செந்தூர்லேருந்து. குலசேகரப்பட்டினத்தில் வந்து பவர் பிளான்ட் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, தெர்மல் பிளான்ட் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. போகிற வழியிலே நான் வந்து ரொம்ப வருஷமாக வந்து முன்னாடியே பார்த்துருக்கேன். இது வந்து வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. என்ன வருது என்ன வருதுன்னு தெரியல. நிறைய பேர் சொன்னாங்க ராக்கெட் ரெடி பண்ணுற இடம் வருது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சிலர் சொன்னாங்க தெர்மல் ப பவர் பிளான்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையாக என்ன வருது அப்படிங்கிறது எனக்கு ஃபஸ்ட்டு தெரியலை. நான் வந்து காலேஜ் டேஸ்லலாம் ஃப்ரெண்ட்ஸோடு வெளியெல்லாம் போகும்போது வைக்கும்போது பார்த்துருக்கேன். ஆனால் வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். நானும் அப்படியே பார்த்துட்டு போயிடுவேன். எப்போ முடிப்பாங்க தெரியலையே தெரியலையே என்ன வருது அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்கும். ஃபைனலாக வந்து என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு பார்த்தா நானுக்கும் எனக்கும் மேரேஜ் ஆகி பாப்பா பிறந்து அப்புறமா தான் நான் வந்திருக்கேன். குலசேகரப்பட்டினத்துக்கு நான் வர்றது இப்போ வந்து எத்தனை டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அனல் மின் நிலையம் வந்துருந்துச்சு. ஒரு சைடில் வந்து போர்டு போட்டிருந்தாங்க. நம்ம தூத்துக்குடியிலையுமே ஆல்ரெடி வந்து ஒரு தெர்மல் பவர் பிளான்ட் வந்து இருக்குது. இங்கேயுமே வந்திருக்கு குலசேகரப்பட்டினத்துக்கு. நிறைய பேர் சொல்கிறாங்க இங்கே வந்து இஸ்ரோலேருந்து, அதாவது நம்ம சிவன் சார் வந்து சொல்லியிருக்காப்புல, ராக்கெட் ரெடி பண்ணுற இடம் வரப்போகுது, எக்ஸ்பெக்டட் பண்ணியிருக்காங்க. டிசம்பரில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மேலே அது வந்து எதிர்பார்க்கலாம், அதை பற்றியான நியூஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக என்னன்னு தெரியல. ரொம்ப பெரிய பரப்பளவில் வந்து இந்த பவர் பிளான்ட்டு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. பவர் தெர்மல் பவர் பிளான்ட் வந்து பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. நிறைய மிஷின்ஸு எவ்வளவோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு பார்க்கவே அப்படி வித்தியாசமாக தெரிஞ்சுது. நம்ம ஊர் தான் இவ்வளோ டெக்னாலஜிக்கலாக நிறையவே டெவலப் ஆயிருச்சா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ஏன்னா ரொம்ப வருஷமாக இது பண்ணாங்களே, என்ன பண்ண போகிறாங்க, என்ன வருது அப்படிங்கிறதே எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. பார்க்க நான் உண்மையாகவே த தெர்மல் பவர், அதாவது தூத்துக்குடியில் இருக்கிற தெர்மலை விட இது வந்து சூப்பராக தான் இருக்குது. பெருசாக பண்ணியிருக்காங்க பவர் ப்ராஜெக்ட் வந்து. இது மூலமாக வந்து நிறைய பேருக்கு வந்து பவர் கனெக்ஷனுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல் பண்ணுறதுக்காக தான் இப்படி ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றியான டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு இன்னும் ஃபுல்லாலாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இவ்வளோ வருஷமாக என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியணும்ல, அதனால நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபைனலாக நம்மளும் கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரே ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணி வந்ததுனால தண்ணி தாகமாக இருந்துச்சு. சரி ஜூஸ் ஏதாவது குடிச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் ஸ்டார்டிங்லேயே ஒரு ஜூஸ் கடை இருந்தது. கரும்பு ஜூஸ் வாங்கி குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து நிற்போம், குடிச்சிட்டு அப்புறமா தெம்பாக போவோம் நம்ம கோ கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நானும் எங்கள் அம்மாவும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம் அதில் நின்றுட்டு. அப்புறமா வந்து என் கணவர் வந்து ஜூஸ்லாம் வாங்கி கொடுத்தாப்புல, கரும்பு ஜூஸு அதையும் வாங்கிட்டு நானும் எங்கள் அம்மாவும் என்ன வேலை பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் அம்மாவும் உடையில் கையை நீட்டிட்டு அவங்களும் வீடியோக்கு கிளிப்புக்கு கொடுத்தாங்க. அதோட நாங்களும் வாங்கி குடிச்சிட்டு அதோட நான் அம்மனை வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே எக்ஸைட்டடாக கிளம்பிட்டேன். போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே கடைகளாக தான் இருக்கும். ஆல்ரெடி நான் வந்து குலசேகரப்பட்டினத்துக்கு போயிருக்கேன். எனக்கு இதோட ஹிஸ்ட்ரிஸ்லாம் நிறையவே தெரியுங்க. எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த குலசேகரப்பட்டினம்ங்கிற பேர் வந்து எதனால் வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ரீசன் சொல்கிறேன். இதில் வந்து நம்ம சைடில் வந்து அதிகமாக ஆட்சி பண்ணது வந்து பாண்டிய மன்னர்கள் தான். அந்த பாண்டிய மன்னரில் ஒருத்தர் பேர் தான் குலசேகரன், குலசேகர ஆழ்வார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவோம். அந்த குலசேகர பாண்டியனுக்கு வந்து அம்மன் வந்து காட்சி அளிச்சிருப்பாங்க. அதனால தான் இந்த ஊருக்கு பேர் குலசேகரப்பட்டினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் முத்தாரம்மனாக காட்சி அளிச்சிருப்பாங்களாம். இது வந்து முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி பழமையான இது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கதை வந்து. இது வந்து ஒரிஜினல் கதை தான் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாது இங்கே உள்ள கடவுள் வந்து, அதாவது அம்மன் வந்து சுயம்பு வடிவில் ஞானமூர்த்தீஸ்வரோட சேர்ந்து இருப்பாங்க. ஒரே கல்லில் வந்து சிற்பம், ரெண்டு சிற்பமாக இருப்பாங்க. அதாவது சிவனும் இருப்பாங்க, அதுக்கப்புறம் பார்வதி அம்மா அம்மாவும் இருப்பாங்க. ரெண்டு பேர் சேர்ந்து இருப்பாங்க. அதனால் இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில்னு சொல்லலாம். இதுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து நம்ம தசரான்னு சொல்லுவோம். தசராவோட வந்து என்னென்ன காரியங்கள் நம்ம வந்து அம்மனை நினச்சி வேண்டி நம்ம பண்ணுறோமோ அது வந்து அப்படியே அது அந்த அம்மன் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படிங்கிறது எல்லாரோட ஐதீகமாகவும் இருக்குது. இப்போது ரீசன்ட் டேஸில் வந்து ஒரு வழியாக நானும் கோயில் பக்கத்தில் அப்படியே நடந்து நடந்து வந்துட்டேன். அப்புறமா வந்துட்டு நம்ம அர்ச்சனை பண்ணுவோம், ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து பாப்பாவோடு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனைக்கு வந்து எவ்வளோ என்ன ஏதுன்னு கேட்டுகிட்டு இருந்தோம். அர்ச்சனை தட்டு ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சுங்க. நம்ம ஒரு காலத்தில் வரும்போது அர்ச்சனை தட்டுலாம் எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ எக்ஸ்பென்சிவ் ஆயிடுச்சுடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம், வந்த இடத்துல வந்து ரேட்டிங்ஸ் பேசக்கூடாது, நம்ம சாமிக்குன்னு செய்யும்போது அதை மனசாக மனப்பூர்வமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு மாலை மட்டும் எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சு கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சுது. அதனால் சரி பக்கத்து கடையில் வாங்கிக்குவோம், பழம் தேங்காய் மட்டும் இங்கே வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வாங்கிட்டு பக்கத்தில் உள்ள கடைக்கு தான் போய் மாலை வாங்க போனோம்.
நீங்கள் குலசேகரப்பட்டினத்துலேருந்து இங்கே யாராவது வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அப்படியே அம்மா தான் போய் வா மாலை வாங்கிட்டு இருந்தாங்க. மாலை வாங்கிட்டு அதோட நாங்களும் சாமியை பார்க்க போயிட்டோம். இது வந்து லீவ் டைம் அப்படிங்கிறதுனால ரொம்ப கூட்டமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தில் தான் வந்திருந்தேன். ஏன்னா பாப்பா வேறு நம்ம வச்சுருக்கோம், அவள் வந்து கூட்டத்தில் ரொம்ப நேரம் அழுதுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தில் தான் இருந்துச்சு. ஆனால் அந்த அம்மன் வந்து எனக்காகவே நான் வந்திருக்கேங்கிறதுக்காகவோ என்னவோ தெரியலை, ரொம்பவே ஃப்ரீயாக இருந்துச்சு. நான் போகும்போதும் சரி வரும்போதும் சரி நிம்மதியாக மனசுக்கு நிம்மதியாக மனசுக்கு திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு அவங்க பக்கத்தில் உட்காந்து சாமியை வேண்டிட்டு அடுத்த நேர்த்தியும் நான் வைப்பேன் உன்கிட்ட, கண்டிப்பாக எனக்கு நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உள்ளவே போனேன். வெளியே இருந்து பார்க்கும்போதே தெரிஞ்சுது எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ஒரு இதில் தான் நானும் சரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். எல்லாமே வாங்கிட்டு உள்ளே கிளம்பிட்டோம். வீடியோஸில் வந்து நம்ம உள்ள அம்மன் கிட்ட வந்து வீடியோஸ் எதுவுமே எடுக்கக்கூடாது, அந்த கிளிப்பிங்ஸ் எதுவுமே காட்டக்கூடாது. ஆல்ரெடி அங்கே நோட்டீஸ் போர்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் வந்து வீடியோ எதுவுமே காட்டியிருக்க மாட்டேன். க்யூவில் வந்து அம்மா போகும்போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டிக்கெட்டுமே ஃப்ரீயாகவே வாங்கிட்டு நம்ம அர்ச்சனை வாங்கியிருக்கனால டிக்கெட் வாங்கிட்டு சாமியை மன திருப்தியாக கும்பிட்டுட்டு நானும் வெளியே வந்துட்டேன். மாலைலாம் கொடுத்தாங்க. அதோட வந்து அம்மன் முன்னாடி வந்து உட்காந்து கொஞ்ச நேரம் சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருந்தோம். பாப்பா ஒரே சிரிப்பு அம்மா முன்னாடி உட்காந்துருக்கும்போது. அதோட என் ஹஸ்பண்ட் நான் எல்லோரும் சேர்ந்து வீடியோலாம் எடுத்துகிட்டு நிறைய பேர் உட்காந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. அம்மாட்ட உட்காந்து பாப்பாவுக்கு ரொம்ப அழ ஆரம்பிச்சிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு அப்படியே சாப்பாடையும் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துட்டு அதோட நான் கடற்கரைக்கெலாம் இன்றைக்கி போகல. ஏன்னா பாப்பா வச்சுட்டு ரொம்ப வெயில் வேறு இருந்துச்சு. சரி அங்கெல்லாம் போனோன்னா டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கடற்கரைக்கு போகல இந்த வீடியோவில். அதனால தான் காட்டலை மக்களே. அப்புறம் எல்லோரும் கேட்கக்கூடாது குலசேகரப்பட்டினம் போயிருக்கீங்க கடற்கரைக்கு போகல, பழைய ஐ மீன் பழைய அம்மன் அப்படி அப்படின்னு சொன்னால் பழைய கோயிலை வந்து நீங்கள் காட்டலை அப்படின்னு சொல்லக்கூடாது. நாங்கள் போகலை, பாப்பா வச்சுருக்கிறதுனால எனக்கு அவ்வளோ தூரம் நடந்து போக முடியாதுங்கிறதுனால நான் இங்கே வச்சு எடுத்திருக்கேன். ஆனால் பழைய அம்மன் பற்றியான கதைகள் அதோட வரலாறு என்ன அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக சொல்கிறேன் இதுலையே. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு சுற்றி உள்ள கடைகள்லாம் பார்த்துட்டு இருந்தோம். சரி ஒரு ஷாப்பிங்கை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே ரவுண்ட்ஸில் வந்தேன். சரி அம்மனுக்கு கோயிலுக்கு வந்துட்டு அம்மன் ஃபோட்டோ வாங்காமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு ஃப்ரேம் கடைக்கு போயிட்டு அம்மன் ஃபோட்டோ வாங்கிட்டு நம்ம வீட்டு கபோர்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் கணவர்கிட்ட ஆசையாக கேட்டு வாங்கினேன். அதில் வந்து மேலே நல்லதே நடக்கும்னு இருந்துச்சு, கீழே வந்து அம்மனோட பெயர் போட்டு கோவிலோட நேம் இருந்துச்சு. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வீட்டில் போய் மாட்டி வைக்கணும், அம்மனை தினையும் தினமும் தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். ப பழைய கோயிலோட வரலாறு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா எனக்கு எங்கள் அப்பா சொன்னதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். பழைய கோயில் வந்து குலசேகர மன்னன் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்து வச்ச கோவில் அப்படின்னு, அம்மனை வச்சு வழிபட்ட கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து கடற்கரைக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கும். அங்கேருந்து பிடிமண்ணை எடுத்து அதை கொண்டு வந்து இங்கே மாற்றி அதுக்கப்புறம் இங்கேருந்து மறுபடி வந்து அம்மனாக வச்சு வெளி வழிபட்டிருக்காங்க. அதனால அது பழைய கோவில், இது புது கோவில் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அதுக்கு வேறு எதுவும் கதை கிடையாது.
அதுக்கப்புறம் இப்படி ஸ்வீட் ஸ்டால் பக்கம் போயிட்டோம். ஸ்வீட் ஸ்டாலை பார்த்தோன்னே வந்து எனக்கு ரொம்பவே இந்த கருப்பட்டி மிட்டாய், அதாவது ஏணிப்படி மிட்டாய் ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊர் சைடு வந்து இது ஏணிப்படி மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர் சைடு வந்து இது என்னென்ன மிட்டாய் சொல்லுவாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நமக்கு வந்து சாம்பிளுக்கு வந்து ஒன்று கொஞ்சமாக கொடுத்தாங்கங்க. அது சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து டேஸ்ட் ரொம்பவே பிடிச்சி போச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே எனக்கு வாங்குங்க கருப்பட்டியிலேயே, ஒயிட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஒயிட்டு அப்படிங்கிறது வந்து சீனி போட்டிருப்பாங்க, கருப்பட்டி வந்து ப்ரௌன் கலர் கருப்பட்டி பாகில் முக்கி எடுப்பாங்க. அதனால் அது கருப்பட்டி மிட்டாயாக இருக்கும். அப்புறமா வந்து சிப்ஸு எல்லாமே இருந்துச்சு. நான் எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு இது மட்டும் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். சில்லு கருப்பட்டி, அப்புறமா நாட்டு கருப்பட்டி, ஒரிஜினல் கருப்பட்டின்னு நிறைய கருப்பட்டி வெரைட்டிஸ் நிறைய இருக்கும். ஏன்னா உடன்குடி சைடு பக்கம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து கருப்பட்டி வந்து அப்படியே நயமாக கிடைக்கும் இங்கே போனீங்க அப்படின்னா. அப்படியே நம்மளும் சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதோட நம்மளும் கிளம்பிட்டோம். ரொம்ப நேரம்லாம் ஆகலை. நானும் போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே வந்தேன். ஆனால் ரொம்ப நேரம் ஆகலை. பாப்பாவும் சமத்து பிள்ளையாகவே இருந்துட்டாங்க. அதெல்லாம் ஒரி பண்ணிக்கல எனக்கு. பா பாப்பாவுக்கு மட்டும் ஃபுட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸோ நான் அங்கே வச்சு கோயிலில் வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சோன்னே பாப்பாவுக்கு ஃபுட்டு கொடுத்ததுனால அவங்க வந்து அமைதியாக அப்படியே இருந்துக்கிட்டாங்க. ஒரு பிரச்சனையுமே இல்லை அவளை பற்றி எனக்கு. அத்தோட சுற்றி சுற்றி பார்த்துட்டே சாமிகிட்ட ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன், அம்மன் எனக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் அங்கேருந்து கிளம்புனேன். நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த கோவிலில் வந்து என்ன நேர்த்தி வச்சிங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக நிறைவேறும் மக்களே. கண்டிப்பாக நீங்களும் இந்த மனசார அம்மனை நேர்ந்துட்டு நம்பிக்கையோடு ஒரு நேர்த்தி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் நிறைவேறும். அப்படியே நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வீட்டுக்குமே பஸ்ஸு மாறி மாறி திருச்செந்தூர்லேருந்து மறுபடி குலசேகரப்பட்டினத்துலேருந்து திருச்செந்தூர், திருச்செந்தூர்லேருந்து வீட்டுக்கு வர டைம் வந்து ரெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்தோடனே லஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து இந்த ஏணிப்படி மிட்டாய் தாங்க ஓப்பன் பண்ணி பார்த்தேன். உண்மையாக டேஸ்ட்டு வைஸில் சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Thank you, bye.